அனைவருக்கும் வணக்கம். வேண்டியதற்கு நாம் கவனம் செலுத்தினாலே வேண்டாதது நம்மை விட்டு தானாக அதுவாகவே விலகிவிடும் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற இந்து திருமணச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து Hindu Marriage Act nineteen fifty ஃபைவ்ல செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோருக்கான என்ன டுவெண்ட்டி ஃபோரு அதாவது maintenance of pendente lite and proceeding expenses, அதாவது வாழ்க்கை அந்த பராமரிப்பு தொகை மற்றும் அந்த வழக்கினுடைய நடவடிக்கை நடைபெறுகின்ற போது என்னென்ன செலவுகள் ஏற்படுகிறதோ அதையெல்லாம் கொடுக்க வேண்டும், அதை பெறலாம் என்று செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோர் சொல்லியுள்ளது. அதற்கான கேஸாக பார்த்து வருகிறோம். ஏற்கனவே ஒரு கேஸ் பார்த்துட்டோம். இரண்டாவது கேஸ் என்னவென்று சொன்னால் A B C versus X Y Z twenty twenty three Supreme Court cases online Delhi page number sixty five twenty nine. இந்த வழக்கில் என்ன என்ன first what is the fact of this case, இந்த வழக்கினுடைய நிகழ்மை என்ன, எதனால் இந்த நீதிமன்றத்துக்கு வந்தது இது என்பதை முதல்ல பார்ப்போம். The parties got married on twenty-one four two thousand fourteen, but on account of incompatibility and differences, they were not able to continue in their matrimonial relationship. இப்போ அதை அப்படியே படங்களத்தோட பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு இவர் தான் X Y Z husband, A B C wife. இவங்க ரெண்டு பேருக்கும் இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி பதினாலு திருமணம் நடக்கிறது. ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்த பிறகு ஆனால் அவர்களிடையே இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் டிஃபரன்சஸ் காரணமாகவும் அதே போன்று அந்த சௌகரியமான கன்வீனியன்டான எதுவும் அமையல, இன்கம்பேட்டபிலிட்டினா அது அப்போ அசௌகரியமான விஷயங்கள் நடைபெறுகின்ற போது அவர்களால் அந்த மாதிரி ஏற்படுகின்ற நிலையில் இருக்கின்ற போது என்ன பண்றாங்க, அவர்களால் நினைக்கிறாங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வச்சுக்கொண்டு நீ சொல்றது நான் கேட்க மாட்டேன்ற, நான் சொல்றது நீ கேட்க மாட்டேன்ற, ரெண்டாவது சௌகரியமாகவும் ஏற்படலை நமக்குள்ள மன வாழ்க்கை, இந்த திருமண வாழ்க்கை சௌகரியமாகவும் அமையவில்லை. அதனால என்ன பண்ணலாம், இந்த திருமண வாழ்க்கை நம்ம ரெண்டு பேருக்கும் இருக்கிற கணவன் மனைவி என்கின்ற இந்த திருமண பந்தத்தை நம்மால தொடர்ந்து கணவன் மனைவியாக வாழ முடியாது என்று இவர்கள் முடிவு எடுக்கிறார்கள். அதனுடைய விளைவு என்ன என்றால் leading to filing of divorce petition under section thirteen subsection one clause one A Hindu Marriage Act nineteen fifty five by the husband என்ன பண்றாரு இவரு? மனைவி என்னை கொடுமைப்படுத்துகிறாள் என்று அந்த இந்து திருமண சட்டத்தின் பிரிவின்படி நீதிமன்றத்தில் என் மனைவியிடமிருந்து எனக்கு விவாகரத்து வேண்டும் என்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். பிறகு என்ன ஆகிறது? Wife was working till then, but after filing of divorce petition she resigned from her job. இப்போ என்ன பண்ணாங்க? இந்த அம்மா திருமணம் நடைபெறுகின்ற போது இருவரும் இவர் திரு வேலைக்கு சென்று கொண்டிருந்தார்கள். எப்போ இந்த கணவரானவர் இந்த டைவர்ஸ் பெட்டிஷனை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கின்ற வரை திருமணம் முடிந்த பிறகும் அவர் வேலைக்கு சென்று கொண்டிருந்தார் மனைவியானவர். ஹஸ்பண்டு உன்னிடமிருந்து விவாகரத்து வேண்டும் என்று நீதிமன்றத்தில் இவர் வழக்கு தாக்கல் செய்த பிறகு இந்த அம்மா என்ன பண்ணாங்க? மனைவி வேலையை என்ன பண்ணாங்க? ராஜினாமா செய்து விட்டார்கள். இப்படி இருக்கின்ற போது கணவர் தாக்கல் செய்த அந்த வழக்கில் இந்த ஃபேமிலி கோர்ட்டு என்ன தீர்ப்பு வழங்கியது என்று சொன்னால், family court held court was observed that wife was MPhil graduate, Master of Philosophy at the time of marriage and now had P H D, Doctor of Philosophy, இதில் மேனேஜ்மெண்ட்ல with professional qualification in computers. On the other hand, husband was a simple graduate, அவர் சாதாரண ஒரு இளங்கலை பட்டதாரி. சரி, இப்போ அப்படி படவுல தான் பார்ப்போம். இப்போ நீதிமன்றத்தில் அங்கே பார்க்கின்ற போது என்ன தீர்ப்புன்னா, எல்லாத்தையும் இவர் பண்ண ரெண்டு கவுண்டர் பண்ணியிருப்பாங்க, இவர் பெட்டிஷன் போட்டார், அதுக்கு கவுண்டர் போட்டாங்க, எல்லாத்தையும் பார்க்கின்ற போது திருமணமாகின்ற போது மனைவியானவர் என்ன பண்ணாங்க? எம்ஃபில் கிராஜுவேட்டு, அதே போல் என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் பிஹெச்டி மேனேஜ்மெண்ட்டில், அதுவும் தவிர அவங்க இந்த கணினி இது இருக்குல்ல, கணினியில் வந்து நன்கு தொழில் செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க குவாலிஃபை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதர் சைடு பார்த்தா யார்? கணவர், பெட்டிஷன் போகிற கணவர் பார்த்தோன்னா சாதாரண ஒரு பட்டதாரி, உதாரணத்துக்கு பிஏ படிச்சிருப்பார், இல்லை பிஎஸ்சி, பிகாம், இந்த மாதிரி ஒரு சாதாரண ஒரு சிம்பிள் கிராஜுவேட் அதான் இருக்காரு. இப்படி இருக்கின்ற போது நீதிமன்றம் என்ன ஹெல்டு பண்ணது என்று சொன்னால், கோர்ட் ஆல்சோ நோட்டட், அது இல்லாமல் என்ன நீதிமன்றம் கவனித்தது என்று சொன்னால், at the time of marriage wife was working at diamond jewellery showroom getting twelve thousand per month. Hence, considering the wife's qualification and she had been working even after the marriage, Decline to grant her any pendente lite maintenance. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குது என்று சொன்னால், இப்ப திருமணம் ஆகின்ற போதே இந்த அம்மா டைமண்ட் ஜுவல்லரி, அதாவது வைரம் விற்கின்ற அந்த ஷோரூமில் மாதம் ரூபாய் பன்னிரெண்டாயிரம் சம்பாதிக்கக்கூடிய ஊதியம் பெறுகின்ற வேலையை செய்து வந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இவர் நன்கு படித்தவர், பிஹெச்டி படிச்சிருக்காரு, எம்ஃபில் படிச்சிருக்காங்க, கம்ப்யூட்டர்ல குவாலிஃபிகேஷன் இவ்வளவெல்லாம் இருக்கின்றது. அதனால இவங்களால எங்கே போனாலும் இவங்களுக்கு சம்பளம் வாங்க எவ்வளவு நல்ல சம்பளம் கிடைக்கும். இதையெல்லாம் கவனித்த பிறகு நீதிமன்றம் அதே போல திருமணத்துக்கு பிறகு இந்த என்ன பண்ணிக்கிறாங்க, பணியாற்றி கொண்டு வந்திருக்கிறார். இதையெல்லாம் கவனித்து நீதிமன்றமானது இதையெல்லாம் கருத்தில் கொண்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்னா மாதம் அப்போ பன்னிரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் ஒர்க் பண்ணியிருந்தாங்க, அது திருமணத்துக்கு அப்புறம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்போ நல்ல குவாலிஃபைடு, புரியுதா, எம்ஃபில் பிஹெச்டி. அதனால இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இவருக்கு ஆஸ் பர் இவங்க போட்டாங்க டுவெண்ட்டி ஃபோரில் படி Hindu Marriage Act nineteen fifteen படி எனக்கு நீதிமன்றத்தில் இந்த நடவடிக்கைகள், ஏன்னா கணவர் தான் மனு போட்டிருக்காரு டைவர்ஸ் வேண்டி, இருந்தாலும் நான் வந்து போவதற்கு செலவிற்காகவும் இந்த பராமரிப்பு தொகை எனக்கு வழங்க வேண்டும் என்று by invoking section twenty four of Hindu Marriage Act nineteen ஃபிஃப்டியில் போட்ட மனு என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் அதற்கு அந்த மனுவின்படி இவருக்கு பணம் கொடுப்பது அவசியம் இல்லை, அவ்வாறு நிலுவையில் இருக்கின்ற போது பராமரிப்பு தொகையோ செலவு தொகையோ கொடுப்பதற்கு தேவையில்லை என்று நீதிமன்றமானது, எந்த ஃபேமிலி கோர்ட்டு நீதிமன்றமானது மறுத்துவிட்டது. மறுத்துவிட்டு அந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ் செய்யப்பட்டது. குடும்ப நல நீதிமன்றம் தனக்கு எதிராக வழங்கிய அந்த தீர்ப்பை எதிர்த்து ஒய்ஃபானவர் என்ன பண்றாங்க, டெல்லி ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்கிறார்கள். இந்த டெல்லி உயர்நீதிமன்றமானது அந்த வழக்கை விசாரித்து இஷ்யூஸ் வராங்க. என்ன இஷ்யூ, என்ன எழுவினா என்று சொன்னால், கேள்வி என்று சொன்னால், whether interim maintenance could be granted to wife when both spouses were equally qualified and earning equally. இந்த நீதிமன்றத்தில் இவர்களுடைய அந்த மேல்முறையீட்டு மனுவினை விசாரிக்கின்ற போது நீதிமன்றம் ஒரு கேள்வி எழுப்புகின்றது. எப்பவுமே இஷ்யூஸ் பார்த்தா அதுக்கு தானே எழுது வரும். என்ன இஷ்யூ அங்கே கேள்வி எழுதுது என்று சொன்னால், இந்த இன்ட்ரீம் இடைக்கால அந்த ஜீவனாம்சம் கொடுக்கின்ற போது எப்போ கணவனும் மனைவியும் இரண்டு பேருமே ஈக்குவலாக சமமாக ஒரு கல்வி தகுதி உடையவர்களாக இருக்கிறார்கள். அதே போல் இரண்டு பேருமே என்ன பண்றாங்க? ஸ்பௌசஸ், போத் ஸ்பௌசஸ்னா இரண்டு கணவன் மனைவி இருவருமே அவர்கள் அந்த தகுதியோடும் இன்கம் சம்பாதத்தோடு இருக்கிற வருமானத்தோடு இருக்கிறார்கள், சம்பாதிக்கிறாங்க மாசம் மாசம். அப்படி இருக்கின்ற போது இந்த மாதிரி மனைவிக்கு அந்த இடைக்கால ஜீவனாம்சம் தர வேண்டுமா, கொடுக்க வேண்டுமா, கிராண்ட் பண்ண வேண்டுமா? இதுதான் கேள்வி. இப்போ நீதிமன்றம் இதுக்கு விசாரணை செய்து என்ன தீர்ப்பு வழங்கியது என்று சொன்னால், என்ன தீர்ப்பு? Delhi High Court held where both the spouses were equally qualified and earning equally, interim maintenance could not be granted to wife under section twenty-four of Hindu Marriage Act nineteen fifty-five. என்ன சொல்றாங்க இப்போ? உயர்நீதிமன்றமானது கணவன் மனைவி இருவரும் சரிசமமாக சம்பாதிக்கின்ற பொழுது, இருவரும் சரிசமமான கல்வி தகுதி இருக்கின்ற போது, இந்த இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பிரிவு இருபத்தி நாலை பயன்படுத்தி இவர்கள் போட்ட அந்த மனுவின் மீது அவர்களுக்கு அதன்படியான மெயின்டெனன்ஸோ அல்லது அந்த ப்ரொசீடிங்கினுடைய எக்ஸ்பென்ஸோ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னது. மேலும் என்ன கருத்து வழங்கியது என்று சொன்னால், the court opined that after considering the respective income and expenditure of the parties, family court had rightly denied any maintenance to the wife. என்ன கருத்து சொல்கிறது கடைசியில் என்று சொன்னால், இப்ப இந்த ஏற்கனவே பதில குடும்ப நல நீதிமன்றமானது இவருக்கு, அதாவது கணவன் மனைவி அவருடைய ரெஸ்பெக்டிவ் அந்த வருமானம் செலவுகள் இதையெல்லாம் பார்த்து கருத்தில் கொண்டுதான் அந்த குடும்ப நல நீதிமன்றமானது என்ன பண்ணுது, அவருக்கு இந்த ஒய்ஃபுக்கு அந்த மெயின்டெனன்ஸ் தர வேண்டிய அவசியம் இல்லை என்கின்ற அந்த உத்தரவு வழங்கியது சரிதான், ரைட்லி அப்படின்னு அர்த்தம், சரியான முறையில் தான் அந்த குடும்ப நல நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது என்று அதை ரீட்ரேட், அதை உறுதி செய்து அந்த தீர்ப்பை என்ன பண்றாங்க, உறுதி செய்து இந்த டெல்லி ஹைகோர்ட்டும் அந்த தீர்ப்பை அப்படியே என்ன பண்றாங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணாங்க, இவங்க பெட்டிஷனை டிஸ்மிஸ் செய்து விட்டார்கள். இப்போ நம்ம ஃபேமிலி கோர்ட்டில் நிறைய வழக்கு நடக்குது இல்ல, நடக்கின்ற போது இந்த வழக்கை எதற்காக நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று சொன்னால், போத் ஸ்பௌசஸ், இப்போ என்ன சொல்றாங்க, both spouses earned and qualified equally தான்.
இந்த பை இன்வோக்கிங் டுவெண்ட்டி ஃபோர் பெட்டிஷனராக போட்டுருந்தனா அப்போ என்ன பண்ணலாம்? இந்த கேஸை நீங்கள் பயன்படுத்தி இதை பாருங்க, இந்த பெட்டிஷனர் ஈக்குவலி ஏர்னிங், இந்த பாருங்க respondents equally earning and also equal qualified, அதனால கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று இந்த வழக்கில் டெல்லி ஹைகோர்ட்டில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால by invoking twenty four of Hindu Marriage Act nineteen fifty five பயன்படுத்த முடியாதுங்க. அதனால அவங்களுக்கு மெயின்டெனன்ஸ் தர தேவையில்லை என்று இந்த உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குது என்று என்ன பண்ணோம், நம்ம பிரசிடென்ட்டாக அதை நீதிமன்றத்தை சப்மிட் பண்ணோம்னா நீதிபதி நம்மளை அப்ரிசியேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தேவை என்ன? ஏதாவது ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். நீதிபதி நீங்கள் போயிட்டாங்க சும்மா காட்டு கற்று கத்துனாலாம் நம்ம எந்தையும் நம்ம பெற முடியாது. If you want remedy or if you want obtain any decree in your ஃபேவர்னா we have to submit any citations. அதுவும் இந்த மாதிரி ஹைகோர்ட்டு, அதுவே சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்லாம் இருக்குது, அதை கொடுத்துட்டு நம்ம பேர் இதை மட்டும் எலிசிட் பண்ணணும். நீ என்னதான் காட்டு கத்தல் கத்துனாலும், அதனால ஒரு ப்ராக்டிஸ் லாயராக இருக்கின்ற போது citation is very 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 important. அதுவும் லேட்டஸ்ட் கேஸ் லாஸை நம்ம பயன்படுத்தி நம்முடைய வழக்குகளில் வெற்றி பெறுவது மட்டுமல்லாமல் நீதிபதி தேர்வுகளிலும் இது வெற்றி பெறுவதற்கு உங்களுக்கு உதவி புரியும் என்று கூறி அடுத்த இன்னொரு கேஸ் லாஸ் இதே டுவெண்ட்டி ஃபோரில் பார்ப்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.